வணக்கம் மக்களே, இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நம்ம ஆடுகளுக்கு வந்து வெய்ய காலங்களில் வர சளி பிடிச்சிருக்கு. ஸோ இதை வந்து எப்படி நம்ம வந்து சரி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெருசாக எந்த மருந்துகளும் வந்து பயன்படுத்த போகிறதில்ல. நம்ம தாத்தா என்ன மருந்துகளை வந்து பயன்படுத்தி அந்த சளியை வந்து குணப்படுத்தினாங்களோ அந்த விஷயத்தை நம்ம வந்து ஃபாலோ பண்ண போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இதுக்கு தேவையான பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல் விஷயமா நமக்கு வந்து தேங்காய் எண்ணெய் வந்து தேவைப்படும். நீங்கள் எத்தனை ஆடு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நம்மக்கிட்ட வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 20 ஆடு பக்கமாக இருக்குது. அதுக்கு நம்ம வந்து 50 ml பக்கமாக நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் வந்து எடுத்துருக்குறோம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா யூக்கலிப்டஸோட தலை இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த கோடாலி தைலம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த தைலம் இருந்தால் கூட நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்ததாக வந்து ஒரு 4 பல்லு இல்லை 5 பல்லு வந்து பூண்டு அப்படியே எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், இதில் வந்து மஞ்சத்தூள் இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் நமக்கு வந்து கண்டிப்பாக தேவைப்படும் நம்ம வந்து இந்த ஆடுகளுக்கு வந்து மருந்து வந்து தயாரிக்கிறதுக்கு. முதல் விஷயமா இந்த தேங்காய் எண்ணெயில் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிற பூண்டு பல்லை வந்து அப்படியே போட்டுக்கலாம். போட்டுட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, எண்ணெய்களை போட்டு நம்ம வந்து இடித்தோம் அப்படின்னா தான் அதோட எசன்ஸ் ஃபுல்லாகவே அந்த எண்ணெயில் வந்து இறங்கும். நம்ம தனியாக வந்து இடிச்சிட்டு மறுபடியும் நம்ம வந்து எண்ணெயில் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ணோம் அப்படின்னா என்ன ஆகும்னா அந்த எசன்ஸ் பாதி வந்து வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அந்த ஒரு காரணத்தினால நம்ம எண்ணெயில் வச்சு நம்ம வந்து அடிச்சுக்கிறோம். இல்லை நீங்கள் வந்து எசன்ஸ் போகக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த பூண்டை மட்டும் இடிச்சிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் நீங்கள் வந்து ஊற்றிக்கலாம். எண்ணெய் எதுவும் வந்து செதறாமல் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து நம்ம எல்லா பூண்டையும் நம்ம வந்து இடிச்சாச்சு. இப்போ வந்து சும்மா ஒரு சின்ன ஒரு நம்ம கோலமாக வந்து ஒரு 2 விரல நம்ம இருப்போம்ல, ஸோ அந்த அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் இதில் வந்து போட்டுக்கலாம்.
ஒரு பிஞ்சு.
இப்போது இந்த அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் எடுத்து இதில் போட்டு அப்படியே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தான் நம்ம வந்து லைட்டாக வந்து கொதிக்க விடணுங்க. இதை பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜுக்கு வந்தோடனே நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப வந்து கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த பூண்டு வந்து அந்த எண்ணெயில் வந்து பொரிஞ்சால் போதும். அந்த அளவுக்கு வந்து நம்ம எடுத்துடலாம்.
கொஞ்சம் சூடாக இருக்குது. கொஞ்சம் வெது வெதுன்னு ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து தலைவலி தைலத்தை வந்து நம்ம இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் வந்து யூக்கலிப்டஸ் எல்லாம் போடுறீங்க அப்படின்னா நீங்கள் பூண்டோட சேர்த்தே போட்டுக்கலாம். நீங்கள் அந்த தலைவலி தைலம் போடும்போது அதை போட்டு நீங்கள் ஹீட் பண்ணீங்க அப்படின்னா அதை வந்து எவாப்ரேட் ஆயிரும். அதனால் கொஞ்சம் வெது வெதுன்னு ஆனதுக்கப்புறமா நீங்கள் அதில் வந்து ஆட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது எவாப்ரேட் ஆகாமல் நம்ம ஆடுகளுக்கு வந்து நம்ம கொடுக்கும்பொழுது சரியான முறையில் வந்து அது வந்து வேலை செய்யும். இப்போ வந்து இது வந்து ஓரளவுக்கு நல்லா ஆறிடுச்சு. ஆறினதுக்கப்புறம் நம்ம இந்த தலைவலி தைலத்தை வந்து போடலாம். சும்மா ஒரு 4-5 ட்ராப் விட்டால் போதும். எவ்வளோ எண்ணெய் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. நம்ம எண்ணெய் கம்மியாக வச்சுருக்கனால நம்ம கம்மியாக விட்றோம். இல்லை எண்ணெய் நீங்கள் அதிகமாக வச்சுருக்கீங்க, ஆடு எண்ணிக்கை அதிகமாக இருக்குன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆட்டுக்கு வந்து எப்படி கொடுக்குறோம் அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ என்ன பண்ணுவோம்னா, இந்த மூக்கு இருக்குது இல்லைங்க, இந்த மூக்கில் வந்து அப்படியே புழிஞ்சு விடக்கூடாது. இந்த மூக்கோட மேலே வச்சு நம்ம அப்படியே அழுத்தி விட்டோம் அப்படின்னா அந்த எண்ணெய் வந்து இது மேலே அப்படியே உள்ளே போகும். இது ஆட்டை அந்த அண்ணாத்தி இந்த மாதிரி நம்ம அழுத்தி விட்டோம் அப்படின்னா இந்த எசன்ஸ் அப்படியே மூக்கில் போகும். மூக்கில் போகிறதுனால இந்த ஆட்டுக்கு வந்து மூச்சு விடுறது வந்து ரொம்ப ஈஸி ஆகிடும். அவ்வளோதான். இந்த மாதிரி பண்ணோம்னா கொஞ்ச நேரத்துலேயே வந்து அந்த ஆட்டுக்கு வந்து மூச்சு வந்து ஃப்ரீ ஆகிடும்.
நம்ம தயாரித்த எண்ணெயை வந்து பஞ்சில் நனைச்சி இது மாதிரி மாட்டை நல்லா அண்ணாத்தி பிடிச்சி மூக்கு மேலே அப்படியே புழிஞ்சு விடாமல் அப்படியே வச்சு விட்டோம் அப்படின்னா ஆட்டுக்கு வந்து மூக்கில் சளி அடைச்சிருந்தது அப்படின்னா அப்படியே ஃபுல்லாக ரிலீஃப் ஆயிருங்க. இது மூலிமா ஆட்டுக்குட்டி வந்து நல்லா தீனி எடுக்க ஆரம்பிக்குங்க பழைய மாதிரி.
இப்போ வந்து நம்ம எல்லா ஆட்டுக்குட்டிகளுக்கும் வந்து மூக்கில் வந்து நம்ம தயாரித்த அந்த எண்ணெயை வந்து உள்ளே விட்டுருப்போம். இப்படி விடுறதுனால என்ன ஆகும்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆட்டுக்குட்டிகளுக்கு வந்து மூக்கு ஃபுல்லாக அடைச்சிருக்கும். அடைச்சிருக்கிறது வந்து ஃப்ரீ ஆகிட்டு வாய் வழியாக மூச்சு விட்டுட்டு இருந்தது எல்லாமே மூக்கு வழியாக வந்து மூச்சு விடும். அதனால் நம்ம தீவனம் கொடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து மறுபடியும் தீவனத்தை எடுத்துக்கும். ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம இந்த மருந்தை வந்து நம்ம மூக்கு வழியாக விட்டோங்க. ஸோ இது மூலியமாகவே அதுக்கு மூக்கடைப்பு இருந்துச்சு அப்படின்னா மேக்ஸிமம் சரியாயிடும். ஒரு வேளையில் கொடுத்து நம்ம ஆட்டுக்கெல்லாம் வந்து சரியாக இருக்குது. சப்போஸ் அப்படி சரியாகலைன்னா நீங்கள் காலையில் ஒரு தடவை கொடுக்குறீங்கன்னா அப்புறம் சாயந்தரம் ஒரு தடவை நீங்கள் கொடுத்துட்டு சாயந்தரம் வேலைகள் நம்ம வந்து சாம்பிராணி காட்டலாம். இங்கே வந்து அவங்க பட்டுப்புழு வளர்ப்பு செய்யறதுனால அந்த பட்டுப்புழுக்கு வந்து சாம்பிராணி ஒத்துக்காதனால இவங்க வந்து எண்ணெய் தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. காலையிலையும் எண்ணெய் கொடுப்பாங்க, அதே மாதிரி சாயந்தரம் எண்ணெய் கொடுப்பாங்க. ஸோ ரெண்டு வேளையும் இவங்க வந்து எண்ணெய் மட்டுமே கொடுக்குறாங்க. உங்ககிட்ட வந்து பட்டுப்புழு வளர்ப்புலாம் எதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் காலையில் இந்த வைத்தியம் பண்ணீங்க அப்படின்னா சாயந்தரம் வந்து நம்ம நாட்டு சாம்பிராணி ஏதாவது இருந்துச்சு அதை வந்து வாங்கிட்டு வந்து நீங்கள் தணலில் போட்டு இந்த ஆடுகளுக்கு வந்து சாம்பிராணி காமிச்சிங்க அப்படின்னா பெட்டரான ரிசல்ட் இருக்கும். அந்த சாம்பிராணியில் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு இல்லை பூண்டோட தூள்லாம் போட்டு நீங்கள் வந்து சாம்பிராணி பிடிச்சிங்க அப்படின்னா இன்னமும் வந்து பெட்டரான ரிசல்ட் வந்து கண்டிப்பாக இருக்குங்க.